அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய பதிவுல தனிச்சராசி அன்பர்களுக்கான ஜூலை மாத ராசிபலன்களை தான் பார்க்க போறோம் இந்த ஜூன் மாதத்துல கிரக சஞ்சாரங்களை பார்க்கும் சூரியன் ரிஷப ராசியில சஞ்சாரம் செய்கிறார் ஜூன் பதினைந்தாம் தேதி அன்னைக்கு மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாக இருக்கார் சந்திரன் மாத துவக்கத்துல மீன ராசியில சஞ்சாரம் செய்கிறார் செவ்வாய் மேஷ ராசியில இந்த மாதம் முழுவதும் ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்கிறார் புதன் ரிஷபராசில சஞ்சாரம் செய்கிறார் ஜூன் பதினான்காம் தேதி பயிற்சியாகி ராசியில ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்ய இருக்கார் குரு பகவான் ரிஷபராசியில சஞ்சாரம் செய்கிறார் சுக்கரன் ரிஷபராசியில சஞ்சாரம் செய்யறார் சனி பகவான் கும்ப ராசியிலையும் ராகு பகவான் சஞ்சாரம் செய்யறாங்க இந்த கிரகநிலை அமைப்புகளின்படி இந்த மாதத்துல உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போது எந்தெந்த விஷயங்களை இந்த காலகட்டத்துல நீங்க செய்யலாம் அவசியம் தவிர்த்துக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன எந்த தெய்வ வழிபாடு இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நன்மையை உண்டாக்கும் இது மாதிரியான தகவல்களை தெளிவாகவும் சுருக்கமாகவும் இந்த பதிவில நாம பார்க்க போறோம் கொஞ்சம் கூட முழுமையா பார்க்க முயற்சி செய்ய வாங்க வீடியோக்குள்ள போலாம் தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் மூலம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் பாதங்கள் உள்ளடக்கியது தனுசு ராசி தனுசு ராசிக்கு அதிபதி இருப்பாளருக்கும் பொருந்தக்கூடிய தனுசு ராசி அன்பர்களுக்கு உங்க ராசி அதிபதியான குரு பகவான் ருணரோக ஸ்தானமான ஆறாம் பாவகத்துல மறைஞ்சு சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால சில நேரங்கள்ல எதிர்மறை எண்ணங்கள் தோன்றலாம் அதே மாதிரி எதிரிகளுடைய தொந்தரவுகளை சற்று அதிகரிக்கும் உடல் நலத்துல சற்று கூடுதல் அக்கறை எடுத்துக்க பாருங்க பெரிய அளவுல கடன் எதுவும் இந்த காலகட்டத்துல வாங்க வேண்டாம் ஆனாலுமே குரு பகவான் தனிச்சை இல்லாம ஆட்சி பலம் பெற்ற சுக்கரனுடையும் உங்க பாக்கியாதிபதி சூரியனுடையும் மாத துவக்கத்துல செயற்கை பெற்று சஞ்சாரம் செய்யக்கூடிய அமைப்பு மாத துவக்கத்துல எடுக்கும் முயற்சிகளில் உங்களுக்கு வெற்றியை உண்டாக்கும் தனஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கிறார் தன்னுடைய பாக்கிய பார்வையா பாக்குறார் அப்போ தன வருமானம் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு சிறப்பாவே இருக்கும் குடும்பத்துல நிம்மதி பிறக்கும் குடும்ப உறுப்பினர்களுக்குடைய நல்ல பாண்டிங் இருக்கும் குடும்ப வளர்ச்சி சிறப்பா இருக்கும் பொருளாதாரம் மட்டும் இல்லாம உங்க வாக்கு சார்ந்த விஷயங்களும் திருப்திகரமா இருக்கும் கொடுத்த வாக்கு காப்பாற்றுவீங்க உங்க பேச்ச மத்தவங்க இந்த காலக்கட்டில கேட்பாங்க தனஸ்தானாதிபதியான சனி பகவான் முயற்சி ஸ்தானமான மூன்றாம் பாவகத்துல ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்யறார் உங்க சுய முயற்சியினால இதிலும் முன்னேற்றம் காண்பீங்க சுய முயற்சியினால வெற்றி காண்பீங்க விளையாட்டு சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கும் கதை கவிதை இசை சார்ந்த துறை எழுத்து சார்ந்த துறைகள் தகவல் தொடர்பு சார்ந்த துறை இது மாதிரியான துறைகள்ல இருக்கவங்களுக்கு பேச்சு சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கு மார்க்கெட்டிங் இருக்கும் உபஜயம் தைரிய வீரிய ஸ்தானம் முயற்சி ஸ்தானாதிபதியான சனி பகவான் ஆட்சி பலம் பெற்று முயற்சி ஸ்தானத்திலேயே சஞ்சாரம் செய்யக்கூடிய அமைப்பு தைரிய வீரியம் உங்களுக்குள்ள அதிகரிக்கும் எதுவா இருந்தாலும் சரி என்னால முடியும் நான் பார்த்துப்பேங்கிற ஒரு தைரியம் உங்களுக்குள்ள பிறக்கும் புதுசா எதையாவது உருவாக்குவீங்க புத்தி கூர்மை அதிகரிக்கும் நல்ல வளர்ச்சி இந்த காலகட்டத்தில் இருக்கும் எந்த முயற்சி செஞ்சாலும் மேக்சிமம் முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும் வழக்குகளில் வெற்றி கிடைக்கும் நிறைய பயணங்கள் மேற்கொள்வீங்க பயணங்களால் அனுகூலங்கள் இருக்கும் சுகஸ்தானாதிபதியான குரு பகவான் இடத்துல சுகபோக காரகனான சுக்கரனோட செயற்கை பெற்று சஞ்சாரம் செய்றார் இந்த காலகட்டத்தில் தாயுடைய உடல்நலம் சார்ந்த விஷயங்கள்ல கூடுதல் அக்கறை எடுத்துக்க பாருங்க ஏன்னா ஏற்கனவே சுகஸ்தானத்துல ராகுவும் சஞ்சாரம் செய்கிறார் அப்போ தாயுடைய உடல் நலத்துல மட்டும் இல்லாம அவங்க கிட்ட பேச்சிலையும் கொஞ்சம்

குழந்தைகள் மூலமா ஒரு சிலருக்கு சுப செய்திகள் கிடைக்கும் வீட்டுல சுபகாரியில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் இந்த காலகட்டத்தில் நீண்ட ஆயுள் பலத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு இது எதிலும் வெற்றி காணக்கூடிய அமைப்பு அதே மாதிரி எதிரிகள் எப்பவும் இருந்துகிட்டே இருப்பாங்க ஆனாலுமே எதிரிகளை வெல்லக்கூடிய அமைப்பு இருந்தாலுமே ஆறாம் இடம் வலுக்கும் போது கடன் நோய் பகை உண்டாகலாம் சற்று

சில தொந்தரவுகளையும் நீங்க பேஸ் பண்ணி அதுக்கப்புறமா தான் அவங்களை வெல்லக்கூடிய யோகத்தை உண்டாக்கும் ஏழாம் இடம் கலத்தர ஸ்தானாதிபதியான புதன் பகவான் மாத துவக்கத்துல ஆறாம் இடத்துல மறைஞ்சி காலகட்டம் இந்த மாத துவக்கத்துல கணவன் மனைவிக்குள்ள சற்று விட்டு கொடுத்து செல்ல பாருங்க ஜூன் தேதிக்கு கலத்தர ஸ்தானாதிபதி கலத்திரத்துல ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால திருமண அமைப்பு திருமண சுபகாரியங்கள் வீட்டில் நடந்தேறும் அதே மாதிரி திருமண தடைகள் எல்லாம் விலகும் கணவன் மனைவிக்குள்ள நல்ல பாண்டிங் இருக்கும் பிரிந்தவங்க ஒன்று சேரக்கூடிய யோகத்தை உண்டாக்கி கொடுக்கும் ஏற்கனவே திருமணமாகி டிவர்ஸ் ஆனவங்களுக்கும் இன்னொரு திருமணத்துக்காக

சஞ்சாரம் செய்யக்கூடிய அமைப்பு காதல் திருமணத்தை ஒரு சிலருக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் காதல் வெற்றியை கொடுக்கும் சகல பாக்கியங்களையும் அனுபவிக்கக்கூடிய அனுகூலங்கள் ஏற்படுத்தி கொடுக்கும் தொழில் பகவான் தொழில் விஷயத்துல முக்கியமான முடிவுகள் எடுக்கும் சமயத்தில் சிந்திச்சு செயல்பட பாருங்க அதே மாதிரி பெரிய அளவில் போது கூடுதல் கவனமும் அக்கறையும் தேவைப்படும் மாத அதாவது ஜூன் பதினான்காம் தேதிக்கு பிறகு இருக்கு தொழில் வகையில மிகப்பெரிய முன்னேற்றம் லாபம் வளர்ச்சி இருக்கும் மனைவி மூலமா ஒரு சிலருக்கு லாபம் பெருகும் மனைவி மூலமா அனுகூலம் இருக்கும் மனைவியோட சேர்ந்து ஒரு சிலர் பார்ட்னர்ஷிப் பிசினஸ் எல்லாம் பண்ணுவீங்க பார்ட்னர்ஷிப் பிசினஸ் பண்றவங்களுக்கும் இந்த காலகட்டத்தில் நல்ல முன்னேற்றம் மாத பிற்பகுதியில நிச்சயமா சிறப்பாகவே இருக்கும் லாபஸ்தானாதிபதி சுக்கர பகவான் ஆறாம் இடத்துல ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்யக்கூடிய அமைப்பு மூத்த சகோதர வகையில நல்ல முன்னேற்றத்தையும் அனுகூலத்தையும் உண்டாக்கி கொடுக்கும் சகோதர உறவுகளோட பாண்டிங் சிறப்பா இருக்கும் ஆனாலுமே பெரிய அளவுல கடன் சார்ந்த விஷயங்களுக்குள்ள இந்த காலகட்டத்தில் போக வேண்டாம் வேலை ஸ்தானம் இந்த ஆறாம் அவங்களோட ஆறாம் இடம் பலமா இருக்கும் காரணத்தினால பணிபுரிபவர்களுக்கு வேலை செய்யறவங்களுக்கு இந்த காலகட்டம் மிகவும் யோகமான காலகட்டம்னு சொல்லலாம் பணியிட சூழல் திருப்திகரமா இருக்கும் உங்க பணிகள் ஈஸியா இருக்கும் ரொம்ப கடினமா இருக்காது உங்க பணிகளை சிறப்பா ஈஸியா செஞ்சு முடிச்சிடுவீங்க பதவி உயர்வு நிச்சயம் நிறைய தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும் பணி சார்ந்த விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு திருப்திகரமான நிலையில தான் இருக்கும் அதே மாதிரி பத்தாம் இடம் தொழில் ஸ்தானமும் இந்த காலகட்டத்தில் பலமாக தான் இருக்குது ஏன்னா ஏன்னா பத்தாம் இடத்துல கேது பகவான் இருந்தாலுமே ஆறாம் இடத்துல இருந்து குரு பகவான் தன்னுடைய பஞ்சம பார்வையாக கேதுவை பார்க்கும் காரணத்தினாலே தொழில் சார்ந்த வகையிலையும் இந்த இந்த காலகட்டத்தில் யோக பலன்கள் தான் கிடைக்கும் தொழில் தானாதிபதியும் மாத பிற்பகுதியில் ஆட்சி பலம் பெற்று தான் சஞ்சாரம் செய்கிறார் விரையாதிபதியான செவ்வாய் பகவான் ஐந்தாம் இடத்துல ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்யக்கூடிய அமைப்பு குழந்தைகளுக்கு நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தினாலுமே சிறு சிறு உடல் உபாதைகளை குழந்தைகளுக்கு ஏற்படுத்தலாம் குழந்தைகளுடைய உடல் சார்ந்த விஷயத்தில் சற்று அக்கறை எடுத்துக்க பாருங்க இந்த மாதம் சிறப்பாமைய நீங்க செய்ய வழிபாடு என்னன்னா வியாழக்கிழமை தினங்களில் தட்சணாமூர்த்தி வழிபாடு செய்யறது உங்களுக்கு தடங்கல்கள் அகற்றும் அதே மாதிரி செவ்வாய்க்கிழமை தினங்கள்ல முருக பெருமான் வழிபாடு செய்யறதுனால நன்மைகள் உண்டாகும் இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றொரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்